At next, I call our principal of Athayi Arabic and VAO Exam Training Academy, Tariq Ustad, to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான இந்த காலை வேளையிலே விடுமுறைக்கு பிறகு, அரையாண்டுடைய விடுமுறைக்கு பிறகு மீண்டும் அல்லாஹு தாலா நல்ல முறையிலே எந்தவித தோய்வும் இல்லாமல், இடைநிறுத்தம் இல்லாமல் பெற்றோர்களுடைய சரியான உந்துதலுக்கு கட்டுப்பட்ட மாணவ கண்மணிகளாக மீண்டும் எல்லாம் வல்ல இறைவன் உங்களை கல்லூரிக்கு திரும்ப வர வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா உங்களுடைய பெற்றோர்கள் எந்த நோக்கத்திற்காக தங்களை விட்டு தன் பிள்ளை பிரிந்திருந்தாலும் என் மாணவன் ஒழுக்கமானவனாக, ஒரு சிறந்த கல்வியாளராக, என்னுடைய குடும்பத்திலும் என் ஊரிலேயும் என்னுடைய சமுதாயத்திலேயும் எல்லோரும் போற்றத்தகுந்த ஒரு சிறப்பான வாழ வேண்டும் என்று நம்முடைய பெற்றோர்கள் எந்த நீயத்திற்காக நம்மை இங்கு கொண்டு வந்து சேர்த்தார்களோ அந்த நீயத்தை எல்லாம் வல்ல இறைவன் ஏற்றுக்கொண்டு நம்மை அதை போன்ற சிறந்த ஆளுமைகளாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. பெற்றோர்கள் அவ்வளோ ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நம்மளை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. சில பேரண்ட்ஸ்லாம் வந்து அவங்க கொண்டு வந்து நம்மள்ட்ட சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அவங்களுடைய எதிர்பார்ப்பு, என் பையன் எப்படியாவது நல்ல நிலைமைக்கு வரணும் உஸ்தாத், நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் சிரமப்படுறோம், எங்களோட அந்த சிரமம் கஷ்டமெல்லாம் போகட்டும், என்னுடைய மகனுடைய வாழ்க்கையாவது ஒரு சிறப்பான அமைப்பில் வரணும், அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு உஸ்தாத் அப்படின்ற அந்த சொல்கிற வார்த்தை சில நேரங்கள் ஆச்சரியமாக இருக்கும், சில நேரங்களில் பயமாகவும் இருக்கும். ஒரு பெரிய அமானிதம் அது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா உங்களுடைய வருகை சிறப்பானதாக ஆக்கி அருள் புரிவானாக. இன்றைக்கு தொடர்ந்து நம்ம வார வாரம் தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சியை சிறப்பான முறையில், அதாவது ஒரு கான்செப்டை நம்ம எடுத்துக்கிட்டா அதை தொடர்ந்து நம்ம செய்யணும். தொடர்ந்து செய்யும் போது ஒரு எழுச்சியும் ஒரு சிறப்பான ஒரு பலனும் ஒரு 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 பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த அடிப்படையில் நம்ம ஆரம்பித்தது அத்தாய் கல்வி குழுமத்தில் கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியில் தான் முத முதல்ல ஃப்ளாக் ஹோஸ்டிங்கிற இந்த இதை ஆரம்பிச்சு இன்னைக்கு 90வது வாரம் அல்லாஹ்வுடைய கிருபையில கடந்திருக்கு. இன்றைக்கு அற்புதமான சிறப்பு விருந்தினர் தீன் முகமது அண்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். உத்தமபாளையம் போகும்போதெல்லாம் அந்த கிராஸ் பண்ணுவோம். பொதுவாக அந்த அட்வொகேட்டுகள்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும், யார் முஸ்லீமில் யார் இவங்க அப்படின்ட்டு. அந்த ஆஃபீஸில் அவங்க பேர் போட்டிருக்கும் போது இவங்க யார் யாருன்னு கிட்டத்தட்ட 8 வருஷமாக நானே எனக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு தடவையும் அந்த கிராஸ் பண்ணும் போது, அங்கே போய் நிற்கும் போது, அங்கே ஆஃபீஸ் இருக்கும் போது இவங்க யார், ஒரு தடவையாவது இவங்களை நம்ம மதரசாக்கு கூப்பிட்டு வரலாமே அப்படின்னு 8 வருஷமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், 2018லேருந்து. இது சும்மா ஒரு மிகைப்புக்காக சொல்வதல்ல.
ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு வக்கீலாக இன்றைக்கு அந்த விழிப்புணர்வு சமூகத்தில் ஏற்பட்டுருச்சு. ஒரு குறிப்பிட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த விழிப்புணர்வுலாம் ரொம்ப குறைவு. அந்த காலகட்டத்தில் படித்து ஒரு அட்வொகேட்டாக பணி செய்கிறார்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக மாஷா அல்லாஹ் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இவங்க தான் அவங்கன்னு எனக்கு தெரியல. அப்பாஸ் அண்ணன் சொல்லும் போது அப்பாஸ் அண்ணா அவங்க அனுப்புனாங்க. ஆனால் அந்த உள்ளவங்க தான் இவங்கன்றது எனக்கு தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான முறையில் நமக்கு ஊக்க உரை தந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்து அருள் புரிவானாக. வரக்கூடிய காலங்களில் இந்த சவாலான காலகட்டத்தில் இது போன்ற இரு கல்வி திட்டத்தினுடைய கல்லூரிகளை கொண்டு போவதே ஒரு பெரிய சவால். அப்படிப்பட்ட இந்த நிலையில எங்களுடைய கல்லூரிக்கு நீங்க அவ்வப்போது சட்ட ஆலோசனைகளை தர வேண்டும் என்றும், உங்களுடைய சட்டத்துறை சார்பாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதோ இந்த கல்லூரி சார்ந்து இந்த கல்லூரி இன்னும் சிறப்பாக கொண்டு செல்வதற்கு, இந்த கல்லூரியை சிறப்பாக நடைபெற முடியாமல் போகுவதற்கு எதெல்லாம் மோசமான சூழல் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் களைவதற்கு நம்முடைய கல்லூரிக்கு ஒரு பெரிய பக்கபலமாக அண்ணன் அவர்கள் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம லீவ் முடிச்சுட்டு நம்ம வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நமக்கு ஒரே ஒரு மனசுல நமக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்கணும். நம்முடைய பெற்றோர்களை நம்ம மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும். நம்ம காரணமாக நம்முடைய பெற்றோர்கள் வருத்தப்பற்றக்கூடாது, அவமானப்பற்றக்கூடாது. இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள், வாலிபர்கள் அவங்களுடைய பெற்றோர்களை அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு போதைக்கு அடிமையாயிடுறாங்க, அல்லது காதல் போன்ற மோசமான விஷயங்களுக்கு 25-30 வயசுல நடக்க வேண்டிய திருமண வாழ்க்கையினுடைய சிந்தனைகள் ஒருத்தனுக்கு சின்ன வயசுலேயே வந்து அவன் தடம் மாறி மோசமான நிலைமைக்கு போயிடுறாங்க. ஆனா இதெல்லாம் அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலை ஏற்படுத்தும். எத்தனையோ பேர் இஸ்லாத்துல தற்கொலை இல்லை, இல்லைன்னா தற்கொலை செஞ்சுக்கலான்ற அளவுக்கு இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர்கள் அவங்களுடைய பெற்றோர்களை கொண்டு போயிடுறாங்க. ஆனா நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? நம்முடைய பெற்றோர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், நம்ம மாணவர்களுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸும் யூடியூப்ல நம்ம போடுறோம். ஒரு மாணவர் சின்ன ஸ்பீச் கொடுத்தாலும் உடனே யூடியூப்ல அப்டேட் ஆயிருது, 10,000 சப்ஸ்கிரைபர் இருக்கு. ஆனா வந்து அந்த பேரண்ட்ஸ் அவங்க சந்தோஷப்படுறது, ஒரு பையனுடைய அந்த இதை வந்து நம்ம வெளிப்படுத்தி அதை பேரண்ட்ஸுக்கு அனுப்பிட்டா சுபஹானல்லாஹ் அந்த பேரண்ட்ஸ் 1000 பேருக்கு அனுப்பிடுறாங்க. பார்க்குறவங்களாம் சொல்றாங்க, இதுதான் என் பையன், இந்த பையன் என் பையன் தான் இவன் தான் இந்த கல்லூரியில் படிக்கிறான் அப்படின்னு அவங்களுக்கு வரக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கிறதே, இந்த சந்தோஷத்தினுடைய இதை எத்தனை லட்சம் கொடுத்து நீங்க வாங்கினாலும் நீங்க வாங்க முடியாது. அஸ்ரார் இருக்கிறாரு, ஷஃபீல் இருக்கிறாரு, நௌஃபுல் இருக்கிறாரு, ஜலீல் இருக்கிறாரு. இந்த பெற்றோர் துவான்றது கையேந்தி துவா செய்யறது இல்லை. இது போன்ற நம்முடைய செயல்பாடுகள் நம்முடைய பெற்றோர்களுடைய உள்ளத்தை குளிர வைக்கிறது இருக்குது.
இது எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நீங்க வாங்க முடியாது. அல்லாஹு தஆலா. அதனால் நீங்க என்ன செய்யணும்? நான் கல்லூரிக்கு வந்துட்டோம், வீட்டில் நம்ம ஃப்ரீயா இருந்தோம், பைக் எடுத்துட்டு சுத்தணும், வண்டி எடுத்துட்டு சுத்தணும், ஜாலியா இருந்தோம், ஃபோன் யூஸ் பண்ணோம், இன்ஸ்டா யூஸ் பண்ணோம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணோம், இப்படி வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இது தவறு. சரி, அல்ஹம்துலில்லாஹ் லீவுக்கு போனோம், ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தோம், லீவை சிறப்பாக கழிச்சோம். ஆனால் நம்முடைய மைண்ட் செட்டப் ரீகேப் ஆயிரணும். நம்ம இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனநிலைகளை மாற்றிக்கொள்ள வேண்டுமே ஒழிய, ஒரு நிமிஷம் நம்ம வாழ்க்கையில நம்ம வேஸ்டா கழிச்சுட்டா கூட நம்ம ஆயுள்ல ஒரு நிமிஷம் போச்சு. ஒரு நாள் வேஸ்டா நீங்க கழிச்சிட்டீங்கன்னா உங்க ஆயுள்ல ஒரு நாள் போச்சு. ஒரு வாரம் வேஸ்டா கழிச்சிட்டீங்கன்னா உங்க ஆயுள்ல ஒரு வாரம் போச்சு. எல்லாம் அல்லாஹ் வந்து யாருக்கு எவ்வளவு வயசுன்னு, சில பேருக்கு 40, 50, 60, 70, எத்தனை வயசு நம்ம வாழ போறோம்னு தெரியல. ஆனா நம்ம ஒரு நிமிஷத்தை வேஸ்ட் ஆக்கிட்டாலும் திருப்பி அந்த நிமிஷம் நமக்கு கிடைக்காது. அதனால் அற்புதமான சூழல், உங்களுடைய திறமைகள் வளர்வதற்கு ஏற்ற இடம் இந்த அத்தாய் அரபிக் கல்லூரி. இது முதல்வராக இருந்து நான் சொல்லல, நான் இந்த கல்லூரியிலே படித்து இங்க வந்து சொல்றேன். எதுக்கு பாருங்க, இன்னைக்கு பாருங்க. அதனால நீங்க ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். காலையில கிராத்து ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம், ஹிஃபுது பண்றாங்க, போய் உட்காந்துட்டு தூக்க கலக்கத்துல உட்காந்து அதை வீணாக்கிறாதீங்க. குரான்ல எவ்வளோ பகுதிகளை நீங்க மனப்பாடம் பண்ண முடியுமோ மனப்பாடம் பண்ணுங்க. உங்களுடைய கிராத்து திறமைகளை வளர்த்துக்கோங்க. இன்னைக்கு உலக அளவுல திரும்பி பார்க்கிற அளவுக்கு சிறந்த காரிகளாக நீங்க உருவாகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யாம எனக்கு வரல வரலன்னு உட்காந்துருந்தா கடைசி வரைக்கும் வராது. அடுத்து பேச்சாற்றல். இன்னைக்கு சம்மதம் நல்லா பேசினாரு சார், அவங்க ரொம்ப உயர்வா சொன்னாங்க. ஆனா இவர் வந்து ஃபிளாக் ஹோஸ்டிங்ல இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் தடவை இங்கிலீஷ் ஸ்பீச் பேசுறாரு. ஆனா வார மன்றத்துல பேசுறாங்க. வார வாரம் நம்ம வந்து சனிக்கிழமை நைட்டு, புதன்கிழமை நைட்டு இருந்தது, இப்போ ஸ்கூல் ஸ்டடீஸ் இருக்கிறனால சனிக்கிழமை மாத்தி இருக்கிறோம். கிட்டத்தட்ட 30 வாரத்துக்கிட்ட கடந்துருச்சு. அதுல 4 லாங்குவேஜையும் அட்டண்டன்ஸ் அடிப்படையில் மாறி மாறி உங்க நேம் வருது. தயவு செய்து அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏதோ நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்தோம், ஏதோ ஒன்று கடனுக்கு நம்ம வந்து பேசிட்டு போனோம் நீங்க நினைக்காதீங்க. அந்த வாரம் இன்னைக்கு இருக்கு மன்றம், இன்னைக்கு டாபிக் போட்டிருக்கு, சும்மா நாம்கா வாசுக்கு நீங்க வந்து ரெடி ஆகி சும்மா பேசாதீங்க. ஒரு எழுச்சியா பேசுங்க. இந்த வாரம் நம்ம பேர் வந்து மன்றத்துல வருதா, தமிழ்ல வந்தா மான எத்த தமிழ்ல பிரிச்சிடணும்டா, எல்லாருமே நம்மளை திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம பேச்சு இருக்கணும். ஆங்கிலத்துல வருதா சென்டென்ஸ் அமைங்க. தெரிஞ்ச நல்ல ஆங்கிலம் தெரிஞ்சவங்க ஸ்டூடெண்ட் கிட்ட கேளுங்க, எப்படி பேசி பாருங்க. 100 தடவை பைத்தியக்கார மாதிரி பேசி பாருங்க. பாக்குறவன் என்னடா இவன் பேசிக்கிட்டே இருக்கிறான், பைத்தியமா இருப்பானோ அப்படின்னு நினைக்கட்டும். ஆனா அது தப்பு கிடையாது. ஆனா அந்த பேச்சாற்றல் இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் உருவாக்கும். அதே மாதிரி உருது நமக்கு கொடுத்துருக்குறோம், அரபி கொடுத்துருக்குறோம். இந்த 4 லாங்குவேஜுடைய மன்றத்தை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ஓதி முடிக்கும் போது உங்களை அடிச்சுக்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல திறமைசாலி யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை. கடந்த காலத்துல நம்ம பார்த்துருக்கோம், எவ்வளோ பேர் அப்படி இருந்திருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது, மூணாவது 10th 11th 12th exam நெருங்கிருச்சு. நமக்கு ஒரு அற்புதமான கம்பம் இருக்குதே, கம்பம் மாதிரி ஒரு அற்புதமான பகுதி எனக்கு தெரிஞ்சு இல்லை. அல் அஸ்ஹர் ஸ்கூல், அல் ஹிக்மா ஸ்கூல், இவங்கெல்லாம் நமக்கு பெரிய சப்போர்ட் பண்றாங்க. நிறைய நல்ல மதிப்பெண்கள் ஸ்கூல்ல ரெகுலரா அவ கண்ணா பின்னான்னு வந்து படிக்கிறவனை விட மதரசால இவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறந்த மதிப்பெண்ணை இன்ஷா அல்லாஹ் எடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். தஹஜ்ஜத் நேரத்தில் எந்திரிக்கணும். எக்ஸ்ட்ரா டைம்களை நம்ம கொடுக்கணும். எதை கொடுக்குற டைமை மட்டும் நம்ம படிச்சிடக்கூடாது. இப்போ அரபி பாடங்கள் கட் செய்யப்பட்டுருச்சு, ஃபுல்லாகவே அகாடமி தான் 10th 11th 12த்துக்கு. அதனால இது ஒரு அற்புதம். நாங்களாம் ஓதுற காலத்தில் என்னன்னா லாஸ்ட் ஒரு மாதம் தான் அரபி கட் பண்ணுவாங்க, ஒரே மாதம் தான் கிடைக்கும். மாவனை முட்டி முதி தஹஜத்துக்கு. அதில் பெரிய என்னன்னா உஸ்தாதிட்ட போய் கேட்போம், உஸ்தாத் தஹஜத்தில் படிக்கிறதுக்கு டைம்ன்ட்டு. உஸ்தாத் கொடுக்க மாட்டாங்க. நீ வந்து காலைல எஞ்சிட்டு அது போல தூங்க ஆரம்பிச்சிருவீங்கன்ட்டு. பர்மிஷன் கேட்டு அந்த ஒரு மாதம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், நல்ல மதிப்பெண் எடுப்போம். ஆனால் உங்களுக்கு 3 மாதம் 4 மாதம் கிடைக்குது. ஆனால் மாஷால நீங்கள் நினைச்ச ஸ்டேட் ஃபர்ஸ்டே எடுக்கலாம். அந்த அளவுக்கு மாணவர்கள் நீங்கள் திறமையானவர்களாக இங்கே இருக்கிறீங்க. கடந்த வருஷம் ஜாஃபர் சாதிக்கு 464 எடுத்தாரு. அந்த மார்க்கு பத்தலை, ஆனால் சிறந்த மதிப்பெண். ஆனால் அவர் இன்னும் எஃபர்ட் போட்டிருந்தாருன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் 480 490 கிராஸ் பண்ணியிருப்பாரு. ஆனால் அந்த சூழல்ல அவருக்கு பலவிதமான டைவர்ஷனு 464 தான் கிடைச்சிச்சு. 532 எடுத்தார் முஃபீஸு. அது சிறந்த மதிப்பெண்ணாக நம்ம சொல்றோம். ஆனா அது சிறந்த மதிப்பெண்ணாக என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. நான் என்னுடைய எதிர்பார்ப்பு அவர் 580 590 கிராஸ் பண்ணியிருக்கணும். அதற்கான திறமை அவர்கிட்ட இருக்குன்றது என்னால் உணர முடியுது. ஆனா அவர் ஃபுல் எஃபர்ட் இன்னும் போடலை, கொஞ்சம் டைவர்ட் ஆயிடுச்சு. அப்போ எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த வருஷம் சிபியூலையும் மாணவர்கள் படிக்கிறீங்க, இலாஹியில படிக்கிறீங்க, அதே போன்று அல்லசர்லையும் படிக்கிறீங்க, 3 ஸ்கூல்லையும் படிக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் சிறந்த மதிப்பெண்களை இன்ஷா அல்லாஹ் எடுக்கணும். எடுக்கலாம்ல இன்ஷா அல்லாஹ். அதே போன்று 9th மாணவர் இருக்கிறீங்க, காலேஜ் மாணவர், உங்களுக்கு வந்து பொது தேர்வு இல்லை. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நிறைய புக்ஸ் படிங்க. எனக்கு தெரிஞ்சு அத்தாயி கல்வி குழுமத்திலே லைப்ரரி செட்டிங் நம்மகிட்ட தான் இருக்குது. வேற எந்த கல்லூரிலையும் இந்த அளவுக்கு லைப்ரரி இல்லை. நம்மள்ட்ட என்ன ஹைலைட் அப்படின்னா, நீங்க உங்களுக்கு உணர தெரியல, இந்த கிஃப்ட்டு, இந்த கல்லூரி ஒரு கிஃப்ட்டு, இந்த கல்லூரி இருக்கிற விஷயங்கள் கிஃப்ட்டு. நீங்க லைப்ரரியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா, நான் நிறைய எல்லா மதரசா கிளை 40 கிளைக்கும் போயிருக்கிறேன். ஆனால் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தமிழ் புக்ஸ் அளவுக்கு யார்கிட்டையும் இல்லை. அவ்வளோ புக்ஸ் இருக்குது, கொட்டி கிடக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ஒரு சின்ன இடத்துல இருக்குது, என்ன புக்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க. சுபஹானல்லாஹ், அது ஒரு பெரிய கடல். அது நீங்க என்ன செய்யுங்கன்னா மனசுல ஒரு வச்சுக்கோங்க, ஒவ்வொருத்தருக்கும் வாசிக்கும் திறன் வந்து வேறுபடும். சில பேர் ஸ்பீடா வாசிப்பான், சில பேர் ரொம்ப மெதுவா வாசிப்பான். உங்களுக்கு மத்தியில் நீங்க என்ன செய்யுங்கன்னா வாசிக்கக்கூடிய விஷயத்துல வாரத்துக்கு ஒரு புக்கு அல்லது 3 நாளைக்கு ஒரு புக்கு. சில பேர் ஸ்பீடா வாசிப்பான், இப்போ ஷஃபீலா இருக்க ஸ்பீடா வாசிக்கிறான்னு வச்சுக்கோ, 2 நாளைக்கு ஒரு புக்கு. இப்போ லைப்ரரியில் என்ன செய்யுங்க, சைனை போடுங்க, சைன் போட்டு பழிங்க. இப்படி நீங்கள் அதிகமாக வாசிக்க வாசிக்க என்ன ஆகுனா தமிழ் உங்களுக்கு நல்லா வரும், நல்லா சரளமாக பேசக்கூடிய ஆற்றல் வரும். தமிழில் மிஸ்டேக் வராது. இன்னைக்கு பார்க்குறோம், அல்லாஹ் அக்பர், நல்லா படிக்கிறவங்க கூட மிஸ்டேக்காக எழுதுறான். நாங்கள் படிக்கக்கூடிய காலத்துல தமிழ் அவ்வளோ அழகாக எழுதுவாங்க. இன்னைக்கு நல்லா படிக்கிறான், இவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்ன்றான், அவனுக்கு கூட அது 3 சுழி நான் போடணுமா, 2 சுழி நான் போடணுமா, இந்த ராவா அந்த ராவான்ற குழப்பத்திலேயே இருக்கிறாங்க மாணவர்கள். இதுக்கு காரணம் என்ன? வாசிக்கக்கூடிய திறன் குறைஞ்சிருச்சு. புத்தகம் யாரும் வாசிக்கிறது இல்லை. அதனால நீங்க இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல இந்த விடுமுறைக்கு பிறகு ஒரு எழுச்சியா, ஒரு மோட்டிவேஷனா, கடந்த நாட்களை விட இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாட்கள் ஒரு எழுச்சியானதாக உங்க வாழ்க்கையில இருக்கணும். திரும்பி பார்க்கும் போது நீங்க இன்ஷா அல்லாஹ் ஒரு 20-25 வயசுல திரும்பி பார்க்கும் போது சுபஹானல்லாஹ் உங்களுக்கே ஆச்சரியவாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம மதரசால இருந்தோமா, இப்படிலாம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோமா, இப்படிலாம் நம்ம நாட்களை கழிச்சோமான்னும் போது அப்படி உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷம் இந்த உலகத்துல எவ்வளோ இது பண்ணாலும் அந்த சந்தோஷம் கிடைக்காது. அதுக்கடுத்து 10 மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நம்ம வலியுறுத்தி தொடர்ந்து மெரிட் அகாடமிக்கும் போயிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற ஆளுமைகளை வச்சு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏதோ உஸ்தாது வந்து வேற வேலை இல்லை, 10 பேரை செலக்ட் பண்ணி நீ குரூப் 4 எழுது அதை எழுது அப்படின்றது இல்லை. இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய கனவனுடைய எழுச்சியாக அது இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் இருக்குது. மதரசாக்கு நேற்று ஒரு மாணவர் வந்தார். ஒரு மதரசாவுடைய மாணவர் வந்து நேற்று ஒருத்தர் அவருடைய நண்பர் நம்ம மதரசால ஓதுறார். அவரை சந்திக்க வந்தார். சந்திக்க வந்தார் எப்படின்னா, நிறைய எல்லா மதரசாக்கள்லையும் எப்படி செட்டிங் வச்சிருக்காங்கண்டா, மாணவர்களை வசூலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. என்ன அனுப்பிச்சிருவாங்க? வசூலுக்கு. இப்போ ஒரு மதரசாவுடைய கட்டடம் இது அப்படின்டா ஒரு குறிப்பிட்ட இது பண்ணி இந்தந்த ஊருக்கு போன்ட்டு, அல்லது ஒரு காலான்றை கொடுத்துருவாங்க. அந்த காலான்றை போய் நீ வித்துட்டு வரணும். எங்கள் ஊர்லலாம் எப்படின்டா பக்ரீத்துக்கெல்லாம் லீவு கிடையாது. நீங்களாம் லீவில் துடிக்கிறிய. அது சில மதரசாக்கள் பக்ரீத்துக்கு லீவு கிடையாது. என்ன செய்வாங்கன்னா பக்ரீத்தில் என்ன செய்வாங்கன்னா ஒரு பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும், ஒரு சட்டை கிட்ட, என்ன ரத்தம் படக்கூடாதுன்ட்டு ஒரு வாடகை சைக்கிள் கொடுத்துருவாங்க. ஊரில் இருக்கிற எங்கெல்லாம் குர்பானி கொடுக்குறாங்களோ எல்லா வீட்லேயும் போய் நின்று அந்த தோல் வாங்கிட்டு வரணும். இந்த தோல் வாங்கி முடித்த பிறகு 3 நாள் கழிச்சு தான் லீவ். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படியெல்லாம் மதரசா மாணவர்கள் இருக்கிற அந்த சூழல்ல நீங்க எல்லாம் அப்படி மாஷா அல்லாஹ் அப்படி மாப்பிள்ளை மாதிரி டிப்டாப்பாக என்னமோ பெரிய ஆஃபீஸர்ஸ் மாதிரி இருக்கீங்க. உங்களுடைய ட்ரெஸ் அப்படியே அவ்வளோ உயர்வாக இருக்கிறது. வெறும் 1500 ரூபா ஃபீஸு தான், ஒரு நாளைக்கு 50 ரூபா. ஏன் இந்த நிர்ணயம்? உங்க யார்கிட்டையும் நம்ம கையேந்தி யாருடைய இதுலையும் நம்ம வாழ்ந்துடக்கூடாது. குறைந்த ஃபீஸாக இருக்கணும், அது மாணவர்களுடைய ஒத்துழைப்போடு சிறப்பான கல்லூரியாக இருக்கணும். அதுதான் நம்முடைய மிகப்பெரிய கனவு திட்டம் இது. இன்னைக்கு நமக்கு அல்லாஹ்வுக்கு கிருபையில கௌரவமா நம்ம இருக்கிறோம். நம்ம யார்கிட்டையும் போய் யாரும் சொல்ல தேவையில்லை, யாரும் நம்மளை பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் என்ன கொண்டு தான் நீங்க இருக்கீங்கன்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு உடையிலிருந்து, நடையிலிருந்து, தோற்றத்திலிருந்து, பேச்சிலிருந்து ஒரு கம்பீரமான தோற்றம் உடையவர்களாக நீங்க உருவாக்கப்படுறீங்க. ஒரு காலத்துல இருந்துச்சு மதரசால ஓதுறனாலே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஒரு மதரசாவுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்கிறான், ஒரு மதரசால ஓதுறான், அந்த குடும்பத்துல எல்லாரும் சேர்றாங்க. அதே வயசுல உள்ள பையன் நான் இந்த ஸ்கூல்ல படிக்கிறேன், அந்த ஸ்கூல்ல படிக்கிறேன், இந்த ஸ்கூல்ல படிக்கிறேன்னும் போது அவனுக்கு என்ன ஒரு தாழ்வு, என்னை மட்டும் மதரசால சேர்த்து விட்டாங்க, ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. எங்க படிக்கிற? நான் அத்தாயி அரபிக் காலேஜில் படிக்கிறேன், அத்தாயில படிக்கிறேன். இது ஒரு கம்பீரம், இது ஒரு தோற்றம். மற்ற ஏன் நீ என்ன இங்கிலீஷ் பேசுற, உனக்கு இங்கிலீஷே பேசுற, நான் பேசுறேன் பாடுற இங்கிலீஷு, உனக்கு என்ன தெரியும்? தமிழ் மட்டும்தானே தெரியும். எனக்கு அரபி தெரியும், எனக்கு உருது தெரியும், நான் நினைச்சா என்ன ஒர்க்கும் பண்ண முடியும், நான் நினைச்சா எதையும் செய்ய முடியுன்ற அந்த கம்பீரம், தன்னம்பிக்கை. உஸ்தாத் அடிக்கடி எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, உங்க மதரசா முன்னாடி ஒரு வேனை நிப்பாட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது டியூல கூட என்ன செய்யுங்க, ஒரு வேனை எடுத்து வேனை நிப்பாட்டுங்க. என்ன உஸ்தாத் இவ்வளோ கஷ்டமான நேரத்தில் வேனை எப்படி உஸ்தாத் வாங்க முடியும், வேனெல்லாம் எப்படி சாத்தியமாது? அப்படியா, வேன் நிப்பாட்டணும். உங்கள் கல்லூரி முன்னாடி வேன் வந்து யூஸ் ஆகுதோ யூஸ் ஆகலையோ, நீங்கள் அந்த வேனை பயன்படுத்துறீங்களோ இல்லையோ, உங்கள் கல்லூரி முன்னாடி வேன் நிற்கிறதே அந்த மாணவர்களுக்கு கௌரவம். அது அந்த மாணவர் சொல்லுவான், எங்கள் வேனில் எங்கள் மதரசால 2 வேன் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அவனுக்கு ஒரு அங்கீகாரம், அவனுக்கு ஒரு கௌரவம். இந்த ட்ரெஸ் எல்லாம் அதற்கு தான். நீங்கள் இதை உடையணும். நீங்கள் வந்து மதரசா கல்வி அப்படின்றது ஒரு எழுச்சிமிக்க கல்வியாக இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய மாணவர்களை ஒரு சிறந்த ஆளுமைகளாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய ஆசிரியர்கள், அதே போன்று குறிப்பாக அக்ரம் உஸ்தாது, நம்முடைய ரிஃபாய் உஸ்தாது, அவங்களாம் முழு நேரமாக உங்களோட என்ன செய்கிறாங்க, ஃபுல்லாக உங்களோட எஃபர்ட் போட்டு உங்களோடய அவங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா உங்களுடைய சிறந்த ஆளுமைகளாக, பட்டதாரிகளாக, கல்வியாளர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய இந்த சிறிய அழைப்பை ஏற்று வருகை தந்த அப்பாஸ் மந்திரி அண்ணன், ஏற்பாடு செய்த அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்களுக்கும், தீன் முகமது அண்ணன் அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. இந்த பப்ளிக் எக்ஸாம்னால லீவ் ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சு. அதெல்லாம் சில மாணவர்களுக்கு என்ன லீவு, 7 நாள் தான் கிடச்சி, 8 நாள் தான் கிடச்சிச்சுண்டு. ஆனால் நீங்கள் உஸ்தாத்மார்களுடைய நிலைமையை நினச்சி பாருங்கள். 2ஆம் தேதி 3ஆம் தேதி போனாங்க, போயிட்டு என்ன செஞ்சாங்க, 7ஆம் தேதி அடித்து பிடிச்சி ஓடி வந்தாங்க. ஒரு 3 நாள் 4 நாள் தான் லீவு கிடச்சிச்சு. எனக்கு முதற்கொண்டு இப்போ நம்மளாம் ஊருக்கு போக முடியல. அப்போ நமக்கு வந்து என்னது, நமக்கு குடும்பம் இருக்குது, அத்தாமா இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி உஸ்தாத்மார்கள் ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒரு ஈடுபாடோடு இருக்காங்கன்றதை நம்ம நினச்சி பார்த்து சில நேரங்களில் உஸ்தாத்மார்கள் திட்டிடலாம், சில நேரங்களில் ஒரு கடினமாக என்ன செஞ்சுருக்கலாம், அது அடிக்க மாட்டாங்க, அடிக்கிறதா இல்லையே, அப்போ ஒரு ஒரு கண்டிஷனாக நடந்திருக்கலாம். திட்டினோடனே பூத்து பூத்துன்னு உட்காந்து அழுதுகிட்டே உட்காந்துருக்கக்கூடாது. உஸ்தாத் ஏன் திட்டினாங்க, நம்மள்ட்ட என்ன குறை இருக்குது, நம்ம எப்படி அதை மாற்றிக்கணும், நம்ம எப்படி அதை உருவாகணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். பாசிட்டிவ் தாட்ஸ், அவங்க சார் சொன்ன மாதிரி இங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையில பாசிட்டிவாக இருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் நீங்கள் பாசிட்டிவாகவே வாழணும். இன்ஷா அல்லாஹ் பாசிட்டிவான ஒரு சிறப்பான வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் அடையணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய அனைத்து மாணவர்களையும் சிறப்பான எதிர்காலத்தை அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த டிபார்ட்மெண்ட் மாணவர்கள் காலிலேருந்து வார வாரம் இந்த தேசிய கொடி நிகழ்ச்சிக்காக காலையில் சுபு உடனே இதை விரித்து அதை பண்ணி பேனரை மேலே ஏறி பேனரை விரித்து இப்படி இதெல்லாம் ஏற்பாடு செய்யக்கூடிய அத்தனை மாணவ கண்மணிகளுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைருல் ஜஸா. இனி வரக்கூடிய காலத்திலே ஒன்றிணைவோம், ஒன்றாக செயல்படுவோம், இன்ஷா அல்லாஹ் வரலாறு படைப்போம், சிறப்பான எதிர்காலத்தை கட்டமைப்போம் என்று சொல்லியவனாக என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.